மேம், இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு நம்ம இந்த க்ரீம்ஸ்லாம் பயன்படுத்துகிறோம்ல, அது பயன்படுத்துறது தொடர்பாக எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. என்னோட ஃபேமிலியில் ஒருத்தங்களுக்கு வந்து இந்த மாதிரி fungal infection மாதிரி இருந்து ஒரு dermatologist பார்க்க போனோம். ஆனால் அதுக்கு முன்னவே வந்து அவர் வந்து வெளியே வந்து ஒரு க்ரீம் ஏதோ வாங்கி பயன்படுத்திட்டு இருந்தார். அந்த dermatologist வந்து அதை பார்த்த உடனே இந்த க்ரீம் நீங்கள் இமீடியட்டாக நிறுத்திடணும், இதில் வந்து ஸ்டீராய்டு இருக்குது, ஸ்டீராய்டு வந்து உங்களுக்கு வேறு பிரச்சனைகளை பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரும், இதை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது, இதை நிறுத்திடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே அவர் வந்து சில மாதங்களே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதனால இது உடனே ஒரு டெஸ்ட்லாம் எடுக்க சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதை நிறுத்திட்டு அவங்க வேற ஒரு க்ரீம்லாம் கொடுத்தாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி படர்தாமரையோ இல்லை வேறு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸுக்கோ பயன்படுத்தக்கூடிய க்ரீமில் வந்து ஸ்டீராய்ட்ஸ்லாம் இருக்குதா? அதை பயன்படுத்தினால பிரச்சனைகள் வருமா?
ஸோ இப்போ என்னன்னா, பொதுவாகவே நம்ம ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு வந்து நம்ம ஸ்டீராய்டு க்ரீம்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம்.
ம்.
ஸ்டீராய்டு க்ரீம்ஸ் வந்துட்டு தோல் பிரச்சனையில கொடுக்குற சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அந்த கண்டிஷன்ஸ்லாம் ஸ்டீராய்டு க்ரீம் கொடுத்தாதான் நம்மளுக்கு அந்த கண்டிஷனே குறையும், சரிங்களா?
ம். ம்.
ஆனா கொடுக்க கூடாதுன்ற சில விஷயங்களும் இருக்கு.
ம்.
அதுல முக்கியமானது படர்தாமரை, சரிங்களா?
ம்.
ஸோ இதை நான் சொன்னேன். இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஓவர் the counter வந்து வாங்கும் போதே க்ரீம்ஸு, அதுல வர க்ரீம்ஸே காம்பினேஷனா இருக்கும். அதுல ஒரு ஸ்டீராய்டோட ஒரு ஆன்டி ஃபங்கலோட ஒரு ஆன்டி பாக்டீரியல் அந்த மாதிரி வரும்.
ம்.
ஒரு 3-4 இன்கிரீடியன்ஸ் வரும்.
ஓ, மல்டிபிள் யூசேஜ் மாதிரி வந்துருமா? ஆ.
ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்டீராய்டு வந்துட்டு நம்மளுக்கு டெம்பரரி ரிலீஃப் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு திருப்பி இன்ஃபெக்ஷனை ரொம்ப அதிகப்படுத்திடும். ஸோ அப்போ இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா உங்களுக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ்ன்ட்டு, அந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு முக்கியமான காரணம் இந்த மாதிரி க்ரீம்ஸ் யூஸ் பண்றதுனாலையும் கூட தான்.
ம்.
ஸோ இது போடும்போது என்ன ஆகும் உங்களுக்கு, அந்த இன்ஃபெக்ஷன் பார்ட் அதிகமாகிறது மட்டும் இல்லாம நீங்க வந்து தேவையில்லாத ஒரு கண்டிஷனுக்கு ஸ்டீராய்டு போடும்போது உங்களுக்கு தோல் வந்து தின்னாயிரும்.
ம்.
அந்த இடத்துல தோலோட திக்னஸ் வந்துட்டு குறைஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் ஒரு 5 நாள் போடுவாங்க, அவங்களுக்கு அந்த படர்தாமரை கம்மி ஆயிரும், அவங்க ஓகே கம்மி ஆயிருச்சுன்னு சொல்லி நிறுத்திடுவாங்க.
ம். ம்.
திருப்பி ஒரு 2-3 நாள்ல திருப்பி அது அதிகமாகும் போது அவங்களே அதே டியூபை வாங்கி வாங்கி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி போட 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 தோல் தின்னாயிரும், தோல்ல இருக்கிற ரத்த ஓட்ட நாளம்லாம் வெளியில தெரிய ஆரம்பிக்கும், அந்த ரெட்டா நம்மளுக்கு பிளட் வெசல்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
இது இல்லாம வந்துட்டு என்ன ஆகும்னா ஸ்ட்ரெச் மார்க்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிரும் ஸ்கின்ல.
ஓகே.
ஸோ ஸ்டீராய்டு க்ரீம் வந்துட்டு dermatologist ஓட சூப்பர்விஷன் இல்லாம நம்மளா வந்து எந்த ஒரு கண்டிஷனுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி சில கண்டிஷனுக்கு அது டெஃபினட் தேவை, சில கண்டிஷன்ஸுக்குலாம் அதுதான் நம்மளுக்கு கோல்ட் ஸ்டாண்டர்ட் மாதிரி, அது போட்டாதான் நம்மளுக்கு அந்த கண்டிஷன் இம்ப்ரூவ் ஆகும்.
ம். ம்.
சில கண்டிஷன்ல அது கூடவே கூடாதுங்கிறது வந்துட்டு மஸ்ட். அதுல இந்த படர்தாமரைங்கிறது வந்துட்டு மஸ்ட். அதுல ஸ்டீராய்டு க்ரீம்ஸ் யூஸ் பண்ணவே கூடாது. அதுக்கு தான் சொல்றது, நீங்க வந்த உடனே வந்து நீங்களா வந்து எதையும் யூஸ் பண்ணாம நம்ம போய் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா தான் நம்மளுக்கு இன்னும் ஃபாஸ்டராக க்யூர் ஆகுமே தவிர்த்து நம்மளா அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்காம இருக்கிறது தான் பெட்டர்.